வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
குளிர்காலத்தில் நோய் வராமல் தடுக்க கட்டாயம் சாப்பிட வேண்டிய 8 பழங்கள். மினரல்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது பழங்கள். ஆண்டு முழுவதும் உட்கொள்ளலாம். ஆனாலும் குறிப்பாக சில பழங்களை குளிர்காலத்தில் தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் சில பழங்கள் தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பழங்கள் உடலில் நீர்ச்சத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. நார்ச்சத்து நிறைந்துள்ள இந்த பழங்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பாக்டீரியாக்களால் ஏற்படும் நோயிலிருந்து உடலை காக்கக்கூடியவை. இத்தகைய நன்மை அளிக்கும் பழங்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். மாதுளை. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இந்த பழம் இந்த குளிர்காலத்தில் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பாக்டீரியாக்கள் மூலம் ஏற்படும் சளி மற்றும் இருமலிலிருந்து உடலை காக்கும். ஆப்பிள். ஆப்பிள்கள் குளிர்காலத்தில் கட்டாயம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவை. இவை உடலில் நோய் தடுப்பாற்றலை அதிகரிப்பதுடன் உடலில் நீர் சத்தை அதிகரிக்கும். மேலும் இந்த பழத்தில் அதிகம் உள்ள நார் சத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். பேரிக்காய். பேரிக்காயை இந்த குளிர்காலத்தில் எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் இயக்கத்தில் அவசியமான நார் சத்தும் ஊட்டச்சத்துக்களும் குறைவின்றி கிடைக்கும். மேலும் இந்த பழம் குளிரான தட்பவெப்ப நிலையை உடலை சூடாக வைத்துக் கொள்ள உதவும். கிரேப் பழம்.
Tamil TV.
Grape பழம் ஊட்டச்சத்து நிறைந்த மற்றொரு பழம். இது கலோரி குறைவாக கொண்டது. இந்த பழத்தில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கடுமையான தட்பவெப்ப சூழலில் நன்மையும் அளிக்கக்கூடியது. ஆரஞ்சு. சிட்ரஸ் பழங்கள் குளிர்காலங்களில் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். சிட்ரஸ் பழமான ஆரஞ்சில் விட்டமின் சி சத்து உள்ளது. இந்த பழம் உடலின் நீர் சத்தை அதிகரித்து உடலை வலிமையாக்குவதால் குளிர்காலத்தில் எடுத்துக்கொள்ள மிகவும் உகந்தது. கும்குவாட். ஆலை விதை அளவிலேயான கும்குவாட் பழம் அதிக அளவில் நார்சத்து, பொட்டாசியம் மற்றும் விட்டமின் சி சத்துக்களை கொண்டது. இது குளிர்காலத்தில் தினமும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பழம். கிரான்பெர்ரி. கிரான்பெர்ரி பழங்கள் உடலில் நீர் சத்து குறையாமலும் உடல் சூடு குறையாமலும் பார்த்துக்கொள்ளும். இதை நார்சத்துக்காகவும் விட்டமின் சி சத்துக்காகவும் எடுத்துக்கொள்ளலாம். கிவி பழம். கிவி பழத்தில் நார்சத்து, விட்டமின் சி சத்து மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் உள்ளது. குளிர்காலத்தில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகப்படுத்துவதுடன் உடல் சூடாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்துக் கொள்ளும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.